ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சில கிச்சன் டிப்ஸுங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது என்னென்ன டிப்ஸ்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப்பு, நம்ம வந்து கடாயிலையோ இல்லை சட்டிலையோ எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு தாளிப்போம். அந்த மாதிரி தாளிக்கும் போது எண்ணெய் வந்து கையில் படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது வந்து புதுசாக சமைக்கிறவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன், மற்றவங்களுக்கு இல்லை. இப்போ புதுசாக சமைக்கிறவங்களா இருந்தால் அவங்க கையில் எண்ணெய் பட்டுடுமோ அப்படின்னு பயப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நீங்கள் எண்ணெய் வந்து சூடாகிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி வெங்காயத்தை போட்டு விட்டுருங்க. அந்த மாதிரி போடுறதுனால உங்களுக்கு வந்து எண்ணெய் வந்து கையில் படாது. இப்போ சில நேரங்களில் வந்து நம்ம கடுகெல்லாம் போட்டு தாளிப்போம். அந்த மாதிரி தாளிக்கிறதா இருந்தால் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதுக்கப்புறமா தான் கடுகு போடுவோம். அதுக்கப்புறமா தான் நம்ம வெங்காயத்தை போட்டு தாளிப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது சில நேரங்களில் வந்து கண்டிப்பாக வந்து எண்ணெய் வந்து கையில் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி செய்யும்போது ஒரு குழிக்கரண்டி யூஸ் பண்ணி நீங்கள் வெங்காயத்தை போடுங்க. அந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு வந்து எண்ணெய் வந்து கையில் தெறிக்காது. இது வந்து புதுசாக சமைக்கிறவங்களுக்கு தாங்க, மற்றவங்களுக்கு இல்லை. சில பேர் வந்து கடுகெல்லாம் பொரியாமட்டே போட்டுடுறாங்க. அந்த மாதிரி பண்ணால் தாளிப்பு வந்து நல்லா இருக்காது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து வடகறிலாம் செய்வோம். சில நேரம் வந்து வடை இந்த மாதிரி பொரிச்சு போட்டு செய்வாங்க. அப்படி இல்லைன்னா வடை மாவு வந்து நல்லா உதிரி உதிரியாக கூட பொரிச்சு செய்வாங்க. நீங்கள் எப்படி செஞ்சாலும் சரி இந்த ஒரு டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். வடைக்கறி ரொம்பவே சூப்பராக இருக்கும். வடையை இந்த மாதிரி பிச்சு போட்டு மிக்சி ஜாரில் ஒரு சுற்றி சுற்றி அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வடகறி செய்யுங்க. அந்த மாதிரி செய்யும்போது வடகறி வந்து டக்குன்னு ரெடி ஆகிடும். பார்க்குறதுக்கு நல்லா மணல் மணலாக அழகாக இருக்குங்க. நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். ஸோ இந்த டிப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக உதிரி உதிரியாக இருக்குன்ட்டு. ஸோ இதுவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு நைட்டி இருந்தால் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் வேஸ்ட்டான நைட்டி அந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க. அது உள்ள இந்த மாதிரி தலகாணியை உள்ளே விட்டு திணிச்சு விட்டுருங்க. சில பேர் வீட்டில் நிறைய வேஸ்ட்டு துணி வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து அதை ஒரு தலகாணி உரையை ரெடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லாமல் இருக்கும். இல்லை நம்ம நம்ம வந்து தலகாணி உரையை துவைச்சி காய போட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம இதுக்காக நம்ம வந்து தைக்கிறதுலாம் கிடையாது. ரொம்பவே ஈஸியாக இதை வந்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த தலகாணியை உள்ளே திணிச்சு விட்டுட்டு இந்த மாதிரி வந்து நைட்டி அப்படியே பின்பக்கமாக எடுத்துகிட்டு போயிட்டு இது உள்ளக்க திணிச்சு விட்டுடுங்க. நல்லா உள்ளே ஸ்ட்ராங்காக சொருகி விட்டுடுங்க. இதுக்கப்புறம் அப்படியே பின்பக்கமாக திருப்பி எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதையும் வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா மாட்டி விட்டுட்டோம்னா போதுங்க. சூப்பராக டக்குன்னு ஒரு தலகாணி உரை ரெடி ஆகிடும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டு முகம் பார்க்குற கண்ணாடியாக இருக்கட்டும், இல்லை பீரோ கண்ணாடியாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து அழுக்காக இருக்கும்போது அதை சட்டுன்னு க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு இருந்தால் போதும், நம்ம வீட்டு கண்ணாடியை நிமிஷத்தில் நம்ம க்ளீன் பண்ணிட முடியும். இதுக்காக நம்ம தண்ணியோ இல்லை சோப்போ லிக்விடோ எதுவுமே யூஸ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. பாருங்கள், கோதுமை மாவை தேய்ச்சி விட்டோடனே பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்கு வந்து க்ளீன் ஆகுது பாருங்கள்.
நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிக்க கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க இந்த கோதுமை மாவு. அதுக்கப்புறமா ஒரு ட்ரையான கிளாத் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துட்டாலே போதும், ரொம்பவே சூப்பராக பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், இதுவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் வந்து பீட்ரூட்லாம் வாங்கி சமைப்போம். இந்த பீட்ரூட்டில் நமக்கு ஏகப்பட்ட சத்து இருக்குது, அது எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்ச விஷயம். ஆனால் இதோடைய தோலை வந்து நம்ம தூக்கி தான் போடுறோம். இனிமேல் தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு டிப் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த தோல்லையுமே நமக்கு ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குங்க. இப்போ இந்த தோலில் கொஞ்சமாக ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பாலில் நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. கொஞ்சம் நசுக்கியே விடுங்க. அப்போ தான் வந்து இதோடைய சாறு வந்து நல்லா இதில் இறங்கும். ஒரு பத்து நிமிஷம் இப்படியே வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள் எந்த அளவுக்கு இதோடைய கலர் சேஞ்ச் ஆகிருக்குன்ட்டு. இப்போ இந்த தோலில் இருக்கக்கூடிய எல்லா சத்துக்களும் இந்த பாலில் இறங்கியிருக்கும். இது கூடவே நம்ம கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வர்ற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நமக்கு ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து எங்கேயாவது வெளியில் போகணும்னு நினச்சோம்னா இம்மிடியேட்டாக நம்ம முகத்தை வந்து நல்ல ஒரு க்ளோயிங்காக கொண்டு வரதுக்கு இந்த ஃபேஸ் பேக் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் இருக்கக்கூடிய அந்த பால் வந்து நம்ம முகத்தை நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கக்கூடியதுங்க. நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் சேர்த்துருக்கும் போது இந்த மஞ்சள் வந்து நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய அந்த முகப்பருக்களெல்லாம் போக்கிடுங்க. கருமை இதெல்லாம் போக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதில் வந்து கோதுமை மாவு சேர்த்துருக்கோம்ல, இந்த கோதுமை மாவு நம்ம முகத்தில் வடியக்கூடிய அந்த எண்ணெய் பசையெல்லாம் அப்படியே எடுத்துருவோங்க. இந்த எண்ணெய் பசை இருக்கிறதுனால தான் நம்ம முகத்தில் வந்து இந்த பருக்கள்லாம் அதிகமாக வருது. ஸோ அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபேஸ் பேக் நீங்கள் ரெடி பண்ணி போட்டு பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அந்த பீட்ரூட் வந்து பீட்ரூட் தோல் இருக்குது பாருங்கள், அது நம்ம முகத்துக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்குங்க, நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும். இம்மிடியேட்டாக நம்ம முகத்துக்கு ஒரு பளிச்சுன்னு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதுங்க. இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் பாவக்காய்லாம் சமைப்போம். பாவக்காவுடைய கசப்பு தன்மைனால நிறைய பேர் வந்து பாவக்காய் சமைக்கிறதில்ல. இது ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷுங்க. இதோடைய கசப்புத்தன்மை போக்குறதுக்கு நம்ம ஒரு சின்ன விஷயந்தான் பண்ண போகிறோம். நீங்கள் எப்போவுமே சேர்க்குறத விட தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்படி செய்கிறதுனால இதோடைய கசப்புத்தன்மை போயிடும். அது மட்டும் இல்லாமல் பாவக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் சாம்பார், ரசம் சாதம் இதோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், சுத்தமாக கசப்பே தெரியாது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.